I love you வந்துட்டேன்டி.
பாத்துட்டீங்களா மக்களே, வந்துட்டாங்க.
மக்களே வந்துட்டாரு.
ஸோ வந்துட்டு அண்ணா, உங்களை பத்தி வெளிய நிறைய ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் ஏன் பண்றீங்க? இப்போ எதுக்கு இப்படி நார்மலா நார்மலா உட்காருங்க, நார்மலா உட்கா- ஆ
எப்படி நல்லாவே உட்காரலாமே, நல்லா உட்காரலாமே. ம்
நீ என்ன நார்மலாக உட்கார சொல்கிற?
இப்ப சொல்லுங்க.
நார்மலாக தான் உட்காந்துருக்கிறேன்.
ஏது இப்படியா? இன்னும் போட்டு என் தலையில.
சரி, என்ன லுங்கி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கீங்க?
வெளியே போனேன், அப்படியே இப்படி வந்துட்டேன்.
ஆஹா, அப்படியே வந்துட்டீங்க.
ஏன் நாங்க தான் வெளியே போற பேண்ட் சட்டெல்லாம் போடல
பேண்ட்டு இல்லையே.
நீங்க எத்தனை சேனல்ஸ்ல போய் ப்ரோக்ராம் பண்றீங்க, உங்களுக்கு காசு கொடுக்காமலா இருப்பாங்க?
சேனல் ம், நல்லா கதை கொடுவீங்க.
ஆஹா,
உங்களை?
சரி, நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை படத்துல நடிச்சிருக்கீங்க?
ஆமா, அது கேக்குறதுக்கு தான் கூப்பிட்டோம்.
ஐம்பது படம் நடிச்சேன்.
ஐம்பது படம். யார் யார் கூட நடிச்சிருக்கீங்க?
அஜித் கூட.
ஆஹா, பொய்.
தலை கூட நச்சன்னு இப்ப சொன்னீங்களே, அவர் படத்துல இருந்து எதா ஏதாச்சும் ஒரு டைலாக் அவரை மாதிரிலாம் ஆ நீங்க பேசணும், அவரோட டைலாக் எடுத்து பேசணும்.
அவர் தலை, நம்ம தருதல.
ஆ உடனே அவரை மாதிரி பண்றேன்னு. ஆ
ஆ,
அடுத்தது
YouTamil நேர்களே, இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, யாரோ வராறாங்க. ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வராருன்னு ரொம்ப நேரமா சொல்லிட்டே இருக்காங்க.
யார் வராரு?
யாரு வரா எனக்கே தெரியலடா. யாரோ வராங்களா, யாரோ otteri siva அப்படின்னு யாரோ வராங்களா, அவர் யாருன்னு தெரியல.
ஆ நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் அவர் தான்டா, I love you D, அவர் தான், அவர் தான்.
அதுதான் அவருக்கு. ஓ, அவரு அவருக்கு இன்டர்வே தேவையில்லை மக்களே.
சோ அவருக்கு இன்ட்ரோவே தேவை கிடையாது மக்களே. அவர் வராராம், அவர் வராரு வராருன்னு ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆளை காணோம். அவர் வந்தவுடனே அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாருங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னதான் பண்றாரு, என்னதான் பண்ண போறோம் அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். வாங்க வர்றாரு.
ஆமா, எப்பதான் வருவாரு? வருவாரு.
ம், thank you.
I love you வந்துட்டேன்டி.
பாத்துட்டீங்களா மக்களே, வந்துட்டாங்க.
மக்களே வந்துட்டாரு.
ஸோ வந்துட்டு அண்ணா, உங்களை பத்தி வெளிய நிறைய ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் ஏன் பண்றீங்க? இப்போ எதுக்கு இப்படி நார்மலா நார்மலா உட்காருங்க, நார்மலா உட்கா- ஆ
எப்படி நல்லாவே உட்காரலாமே, நல்லா உட்காரலாமே. ம்
நீ என்ன நார்மலாக உட்கார சொல்கிற?
இப்ப சொல்லுங்க.
நார்மலாக தான் உட்காந்துருக்கிறேன்.
ஏது இப்படியா? இன்னும் போட்டு என் தலையில.
சரி, என்ன லுங்கி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கீங்க?
வெளியே போனேன், அப்படியே இப்படி வந்துட்டேன்.
ஆஹா, அப்படியே வந்துட்டீங்க.
ஏன் நாங்க தான் வெளியே போற பேண்ட் சட்டெல்லாம் போடல?
பேண்ட்டு இல்லையே.
எத்தனை சேனல்ஸ்ல போய் ப்ரோக்ராம் பண்றீங்க, உங்களுக்கு காசு கொடுக்காமலா இருப்பாங்க?
சேனல் ம், நல்லா கதை கொடுவீங்க.
ஆஹா, காசு வாங்காம தான் வருவீங்களா நீங்க?
காசு கொடுப்பாங்க,
ஆ,
ஆ
கம்மியாக தான் கொடுப்பாங்க.
பேண்ட் வாங்கலாம்ல?
காசு இல்லையே,
காசு கொடுப்பாங்களா காசு இல்லையா?
ஓஹோ,
காசு இல்லை.
அப்ப கொடுப்பாங்கன்றது ஏன் வந்துச்சு?
காசு இல்ல.
ரெண்டாயிரம் ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுபா தருவாங்க.
ஆ அதுல ஒரு நல்ல பேண்ட் வருமே.
அதான் நான் போகிறது இல்லை.
சரி, அந்த பேண்ட் கதையை விடுங்க.
ம்.
இப்போ வந்துட்டு நிறைய பேர் வெளியெல்லாம் வந்துட்டு நீங்க ரீல்ஸ் எல்லாம் பண்றீங்கல்ல, ஐ லவ் you deep எல்லாம் சொல்றீங்களா, வெளியே இருந்து என்ன சொல்றாங்க உங்களுக்குன்னு தெரியுமா?
ஆமாம். ஆ, கேட்குறவங்க கேட்கட்டும்.
என்ன அது கேக்குறவங்க? அப்ப என்ன, எவன் வேணா போறவன் வேணா என்ன வேணா கேட்டாலும் வாங்கிப்பீங்க.
கொஞ்சம் திட்டுறா திட்டுறா ஆமாம், திட்டினா தான் இதுவாக முடியும்,
என்ன ஆக முடியும்?
என்ன ஆக முடியும்?
வளர முடியும்.
ஆஹா,
திட்டு வாங்கினாதான் வளர முடியுமா?
ஆமாம்.
அப்ப புகழ் எல்லாம் வந்துட்டு திட்டு வாங்கினால தான் அவங்க அவ்வளவு பெருசா இருக்காங்களா?
சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் ஓட்டேரி.
ஓட்டேரினா?
ஓட்டேரி கீழ்ப்பாக்கம்.
இல்ல, அது உங்க பேரு தானே, otteri siva அப்படிங்கிறது உங்க பேரு தானே?
ஆமாம்.
ஓகே.
அங்க அப்படி ஓட்டேரியில என்ன சாதிச்சீங்க? இப்ப ஓட்டேரி சிவான்னு
நீ என்ன சாதிச்சீங்க?
ஓட்டேரி மக்களுக்கு ஏதோ
இப்ப
ஆ
பண்ணிருக்காரு.
வந்திருக்கு.
டென்ஷன் ஆயிடுவேன். நீ என்ன சாதிச்ச?
ஆஹா,
நான் ஏதோ சாதிக்கலப்பா, அதனால தான் எனக்கு பேர் இல்ல.
போன
ஒரே நிமிஷம்.
யோ இங்கே கேளேன்.
ஹலோ, இங்க மச்சான் ஒரே நிமிஷம் இரு. இங்க ஆ இரு இரியா, என்னன்னு கேட்டுக்கிறோங்க நாங்க.
வளம் போன கொடு, போன கொடு.
போனை கொடுக்கலாம் முடியாது, ஃபோன் வேணா காட்டுறோம் நாங்க. இருங்க மச்சான், ஒரு இன்டர்வியூல இருக்கேன், இன்டர்வியூ எடுக்கணும்னு.
யார் அது? இன்டர்வியூவா? அப்புறமா பேசுறேன்.
நீ கூட. ஹலோ,
நோ கட் பண்ணு சார். வே நீ எனக்கு வேலை இல்லை எனக்கு.
எனக்கு வேலை இல்லையா அப்போ?
கொஞ்சம் அமைதியா இரு.
ஆ உனக்கு காரு காரு புக் பண்ணி வந்தது தப்பா?
ஹலோ, இந்த பேசு.
தப்பு தான். இந்த இருங்க ஒரே நிமிஷம். டேய் மச்சான் ஒரே நிமிஷம்,
கார்லயா வந்தீங்க?
ஆ
செம என்டர்டைன்மெண்ட் போயினுக்குதுடா, இருடா நான் கால் பண்றேன்டா.
ஆஹா,
ஆ பேசுனா ஏதோ சொல்லுனீங்க.
கால் பண்ணுறேன்.
ரேபிட்டோல பைக் போட்டு தானே வந்தீங்க?
ரேபிட் இல்லை, காரில் வந்தேன்.
பொய் பொய்யா பேசாதீங்க.
சரி அந்த காருக்கு அதெல்லாம் விடுங்க. இப்போ உங்களை மாதிரியே வந்துட்டு டாக்டர் திவாகர்னு ஒருத்தர் வந்துட்டு ரீல்ஸ் பண்ணின்னு இருக்கிறாரு, ஏதோ ஆக்டிங் பண்றாரு, ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாருப்பா.
எந்த திவாகர்?
என்ன
எந்த திவாகர் தெரியலையா கம்மி.
ஏய் இருடா இருடா, நான் போய் ஹேரை செட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு தெரியல? இன்டர்வியூ போயின்னு இருக்கு பாத்தீங்களா? ஏன் இப்படி பண்றீங்க? உங்களால அந்த பொண்ணு பாருங்க கோச்சிக்கிட்டு போயிடுச்சு.
அந்த மாதிரி கோச்சின்னு தான் போவோம்.
ஆமா
என்னை பார்த்தா பேய் மாதிரி இருக்குதுல்ல, அதான் ஓடிடுச்சு.
ஆமா, கா இப்படி இப்படி பண்ணுங்க, அப்படியே தான் இது வேணாம், அப்படியே வைங்க.
லிப்ஸ்டிக் கரெக்டா இருக்கா?
ஆ ஓகே ஓகே. ஆ
என்னது கொயங்கா உக்காரு நீ?
வாயங்காதான் உக்காந்துக்குது அது.
என்னது கை தலையில கட்டுறதா கையில் வச்சிடுற?
ஃபேஷன்.
பேசுன அது உங்க ஏரியாவில் பேசுனு, இங்கெல்லாம் பேசுன.
ம் ஆ, எங்க ஏரியாவுக்குள்ள வரவே முடியாது உங்களால.
நீ இன்டர்வியூ நீ இன்டர்வியூ எடுத்தியா?
புடிச்சு அடி வெளுத்துருவாங்க வந்தீங்கன்னா.
இன்டர்வியூ எடுக்க வந்துறியா?
ஆ,
என்ன பேசன எடுக்க வந்துறியா?
நீங்க இன்டர்வியூ கொடுக்க வந்துக்கிறீங்களா இல்லைன்னா பாட்டில் வாங்க வந்துக்கிறீங்களா?
ஃபேஷன் பண்ண தான் வந்திருக்கேன்.
என்னது இது லுங்கி?
ம் ம்
இப்படிலாம் கலர் சேஞ்ச் ஆகல. நீங்க என்ன உபயோகுது? நீ ஏன் கத்துற?
லுங்கி டான்ஸ் லுங்கி டான்ஸ்.
நான் கத்தாம வேற யார் கத்துவா? இங்க நான் மூணு பேர் தான் இருக்கிறேன், நான் தான் கத்துவேன்.
நான் டென்ஷன் ஆக்கி விட்றீங்களா?
என்ன போற இடத்துலலாம் சவுண்டு குத்துன்னு இருக்கீங்க?
ஆமா, ஏன் சவுண்டு தெரியுங்க?
என்ன சவுண்டு?
ஏன் இன்டர்வியூ போறீங்க? எதுக்கு எல்லாத்துலயும் I love you D, I love you D, எதுக்கு அது?
ம்
சரி சொல்லுங்க, எத்தனை பேர் லவ் பண்ணிருக்கீங்க?
பே என்ன ஒரு இருபது பேரை
ஆ
ஓஹோ.
நான் நான் உலக சாதனையா என்ன அது? இருபது பேராமே
சொல்லு, என்னத்துக்கு கூப்பிட்டீங்க?
உங்களை.
சரி, நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை படத்துல நடிச்சிருக்கீங்க?
ஆமா, அது கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டோம்.
ஐம்பது படம் நடிச்சேன்.
ஐம்பது படம். யார் யார் கூட நடிச்சிருக்கீங்க?
அஜித் கூட, தனுஷ் கூட, ஆர்யா கூட.
ஆஹா, பொய். ஆ, சூப்பர். ஆஹா. ம்
தலை கூட நச்சன்னு இப்ப சொன்னீங்களே, அவர் படத்துல இருந்து எதா ஏதாச்சும் ஒரு டைலாக் அவரை மாதிரிலாம் ஆ நீங்க பேசணும், அவரோட டைலாக் எடுத்து பேசணும்.
அவர் தலை நம்ம தருதலை.
ஆ உடனே அவரை மாதிரி பண்றேன்னு. ஆ
ஆ
தருதறியா? உன்னை பார்த்தா தருதுற மாதிரி இல்லை.
நம்மனா எங்களை சொல்றாங்க.
ஆ, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயே போயேன்,
ஐயே, சரி, டைலாக் டைலாக் பண்ணி.
சோகா பண்றேனா நீ? அண்ணா டைலாக் தெரியாதா?
எனக்கெல்லாம் தெரியாது.
அப்புறம் என்னத்துக்கு நச்சிங்க?
ஆ சரி, நான் ஒன்று சொல்கிறேன்.
நான் சும்மா ஊமை. ஆ
ஆ,
ஒரு ஆடு
ஆ
ஆட வேண்டாம், ஆடுவோமா?
இல்ல இப்ப இப்ப வேணாம், இரு இரு கேட்டுடலாம்.
ஒரு ஆடு
ஆ,
ஆ ஆ ஆனா நல்லா இருந்துச்சு ஜோக்கு.
பத்து ஆடு விட்டு பத்து ஆடு குட்டி போட்டுது.
ஒரே நிமிஷம், நான் ஜோக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. இப்ப சொல்லணும்.
பத்து ஆடு குட்டி போட்டுது.
பத்தாடு பத்தாடு குட்டி போட்டுச்சா?
ஒரு ஆடுல பத்து ஆடு குட்டி போட்டுது.
ஆ
ஒரு ஆடுல பத்தாடு குட்டி போட்டுச்சா?
ஆமாம், அந்த பத்து ஆடுல ரெண்டு குட்டி ஓடிச்சு.
சரி,
ஆ
மீதி எத்தனை குட்டி இருக்கும்?
ஒரு ஆடுல பத்தாடு குட்டி போட்டுச்சா? ஒரு ஆடு பத்து குட்டி போட்டுச்சா? ஒரு ஆடுல பத்தாடு குட்டி போட்டுச்சா?
பத்தாடு.
ஆ,
ஒரு குட்டியில பத்தாடு குட்டி போட்டுது.
ஒரு குட்டியில பத் நோ நானா கேள்வி கேக்குறேன்.
கேள்வியே தப்பு.
ஆ கேள்வியே புரியல எங்களுக்கு.
கட், தப்பு.
ஒரு குட்டி ஒரு ஆடு பத்து குட்டி போட்டுது.
ஒரு குட்டி. ஆஹா,
சரி காலை அப்படி வைக்காதீங்கன்னு நானு.
அந்த பத்து குட்டியில ரெண்டு குட்டி அந்த ஆடுல
ஆ பாத்தியா மறந்துட்டீங்க. இது இதுக்காக தான் சொன்னேன்.
ஒரு ஆடுல பத்து குட்டி போட்டு ரெண்டு
ஆஹா
வா,
குட்டி ஓடிச்சு, மீதி எத்தனை குட்டிக்கும்?
சொல்லுங்க.
ஒன்பது குட்டி இருக்கும்.
ஏய் ரெண்டு குட்டி ஓடிச்சடா.
ஐயோ வேணாம் கேனேக்கிற.
ஆ ஆ அதான் பெரிய குட்டியோ சேர்த்துக்கணும்ல. ஆடு அதுதானே குட்டி போட்டுது. அப்ப அந்த அம்மா ஆடும்
அது
கணக்கு தெரியல இவரு,
கேட்டுக்கணும்ல.
அது பதினோரு குட்டி, அப்போ பதினொன்று
கணக்கு தெரியல.
ஆமா, அப்ப கேள்வி கேட்டதே பத்து குட்டி.
இருக்குது. ரெண்டு குட்டி ஓடிச்சு, மீதி எத்தனை குட்டியும்?
ஆமா, பதினொன்று குட்டியில ரெண்டு ஒன்னா ஒன்பது குட்டி இருக்கும். நான் பத்துல நான் சொல்லுங்க, பதினொன்னுல ரெண்டு போனா எவ்வளோ?
செவத்துல போய் முட்டிப்பாரு போலியே.
பெரிய குட்டி மந்திரி
பெரிய குட்டி மந்திரவா? ஆ, எட்டு குட்டி இருக்கும்.
எட்டு குட்டி. ஒரு ஒரு குட்டி ஓடி.
வெட்டி பிரியாணி பண்ணிட்டாங்க, விட்டுரு.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது,
என்ன
ஆ ஆ ஆ ம் ம்
குட்டியெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டேன்னு அதுதான் பாஞ்சா வரும் உனக்கு
என்ன ஆகும் அது?
ஓஹோ
சாப்பிடும் போது.
ஆ ஆ
சரி வேற வேற
என்ன என்னன்ற
சார் சூப்பரா பண்றேன் நீ சொல்லுங்க அடுத்தது.
ரெண்டு கோழி
ரெண்டு கோழியா?
ஆ இப்ப ஆடு கதையும் முடியல, அதுக்குள்ள கோழி போயிட்ட.
கோழி கோழி.
கோழி பத்து கு
ஆ
ஏய் ஏன்டா இவரெல்லாம் கூட்டு வந்து வச்சு இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க?
இருங்க, என்னன்னு கேட்டுக்கலாம்.
டைம் வேஸ்ட் பண்றேன்.
ஒழுங்கா பேசு.
ஆஹா
ஒழுங்காதான் நாங்க பேசுறோம், நீங்க அதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க.
ஆ
என்ன தெரியுமா நான் என்ன கேட்டேன்னா நான் என்ன
சரி, எட்டு குட்டி இது.
ம்
கேட்டேன்னா இப்போ திவாகர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ண இறையப்பா சொல்றேனப்பா, ஏ ஏன்ற
எந்த திவாகர் தெரியாதா?
ம்
இருங்க சொல்றேன். அவர் இந்த மாதிரி பண்ணின்னு இருக்காரு. இப்ப ரீல்ஸ்ல எல்லாம் நீங்க பண்ணீங்கல்ல, இந்த மாதிரி I love you நீங்க
ஆமா.
அவர் ரீல்ஸ் அப்படி என்ன பண்ணாரு?
அது அதுதான் சொல்ல வரேன்.
ரீல்ஸ் ரீல்ஸ் என்ன பண்ணாரு? ஆ ஆ
யாரா ஒழுங்கா பேசுன்னா
சரி ரீல்ஸ் பண்ணி காமி. ஏய், ஒரு பாட்டு போடுங்கடா. ரீல்ஸ் பண்ணி காமி.
ஆமா, ஒரே ஒரு டைலாக் பேசுங்களேன். ஏன் ஒரு டைலாக் கூட பேச மாட்டேங்கிறீங்க?
ம் பண்ணி காமிண்ணா.
எனக்கு பேசுறாரு, அப்ப டான்ஸ் ஆடுவேன்.
அப்ப ரீல்ஸ்ல என்ன பண்ணிருந்த? அப்ப ஒரே ஒரு மூமெண்ட் உட்காந்துனே போடு.
எப்படி எப்படி
ஆ ஐயோ சோக்கா போடுறிய சொல்றேம்மா, சூப்பரா போடுறேன்னா அதெல்லாம் ஓகே தான். இப்ப இந்த மாதிரி ட்ரோல் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்களே வெளியே, ஃபர்ஸ்ட் என்ன பாரு, இங்கேயே பார்த்துன்னு இருப்பேன், என்ன பாரு, ட்ரோல் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்களே வெளியே.
இப்பெல்லாம் கலாய்ச்சி வச்சு டென்ஷன் ஆயிடுவேன்.
டென்ஷன் ஆகுப்பா, எனக்கு பிரச்சனையே இல்லை. நீ நீ டென்ஷன் ஆகணும். வெளியெல்லாம் இப்படி பேசுறாங்களே, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? தப்பு தானே.
என்ன பண்றாங்க?
நீ லூஸ் மாதிரி பண்ற.
நான் லூஸு,
ஆமா ஆமா, இன்டர்வியூ நம்மளும் லூஸ் தான்.
லூசு தானடா. ஆமா.
நீங்கள் தான் லூஸாக இருப்பீங்க.
ஆஹா
அதான் லூஸ் தான், என்ன பண்ற? லூசு லூசு தான் இன்டர்வியூ எடுக்குது.
அரை மென்டல் மாதிரி பேசுகிறாங்க,
நீ அழகாகிறண்ணா, இன்னொரு வாட்டி பண்ணு இப்படி.
மூஞ்சி பாரு.
எனக்காக வேணாம் வேணாம்.
அந்த குட்டி சாத்தெல்லாம் காமிப்பல்ல பேய் படத்துல.
ஆ நான் என்ன சொன்னேன், இப்படி மட்டும் பண்ணு, நீ இப்படின்றது இப்படின்றது இதெல்லாம் எதுக்கு?
அரை மென்டல் மாதிரி இருக்கிறாங்க. உங்களை தான் அரை மென்டல் மாதிரி பேசுகிறாங்க.
ம் உங்களும் மென்டலா தான்
ஆ உங்களை எப்படி பத்துக்கிறாங்க?
எங்களை நல்லா தான் பேசுகிறாங்க.
பேசிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நல்லதா பத்துக்கிறாங்களா? தமிழ்நாடு ஷாருக் கான் தான் நீங்க.
ஓ
ஆ
ஓ
பே டென்ஷனாக இருப்பேன். ஏழ்ரெல்லாம் ஏழ்றையா இருப்பேன். என்ன என்ன நான் ஜோக் கட்டுறீங்களா? சேனலே ஓடாது,
அப்புறம்
நீங்க இப்படி ஏஞ்சிட்டீங்கன்னா ஃப்ரேம் உங்களுக்கு வைக்கல, உக்காருங்க. ஏஞ்சிட்டா என்ன பண்றது அப்புறம்? ஃப்ரேம் வச்சுக்கிறதே கீழே தான் வச்சுக்கிறேன். நீங்க இப்படி மேலே ஏஞ்சிக்கினீங்கன்னா
எட்டங்கள் ஆஹா
சேனலே ஓடாது.
சேனல்ல எங்க ஓடுது? எல்லா சேனல் ஓடுதா?
நிக்கும், ஒரு இடத்துல நிக்கும்.
ஆ
நீ என்னத்துக்கு என்ன கலாய்க்கிறதுக்கு இப்படி வெட்டணும் வந்தீங்க? என்ன?
உங்களை உங்களை கலாய்க்கல, கலாய்க்க தான் செய்யறோம்.
ஆ ஓ யார் யார் வேணா இப்போ எது
எத்தனை ஏழ்ரை வந்ததுல இருந்து ஒரு நாலு ஏழு ஏழரை சொல்லிட்டீங்க.
எது எது பறக்கவும் தெரியாது.
ஐயோ இப்ப அங்க உக்காருவியா? உன்னால உக்கார, இப்ப நீ எத்துட்ட எத்துட்டப்பா, நீ உன்னால உக்கார முடியுமா?
என்ன
ஏன் என்ன என்ன என்ன
உனக்கு போனா போட்ட சேனலுக்கு ஓடனா நினச்சிருந்தேன், இப்படி பண்ணா எப்படி அடிக்கிறீங்க? என்ன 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 கதை விடுறீங்க? டென்ஷனாக இருப்பேன்.
ஐயோ பயந்துட்டேன்டா.
சூப்பரா நச்சேனா இப்போ சீரியஸா வேற லெவல்னா அல்டிமேட்டா நச்ச சீரியஸா. இந்த மாதிரி எதனா ஒரு ரீல்ஸ் பண்ணி உன்னோட கோவத்தை காட்டு, அப்ப அது பாப்பாங்க நிறைய பேரு.
திறமையை காட்டுங்க. ம்
அதை விட்டு இந்த லெவிடி வா கல்யாணம் பண்ணிக்கலாம், எதுக்கு இதெல்லாம்?
அது என்ன, எந்த பொண்ணை பார்த்தாலும் வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ
எப்போ
எப்போ இல்ல எப்பவுமே
எப்போ வா நீ எந்த பொண்ணை பார்த்து சொல்லாம இருந்திருக்கிற?
எந்த பொண்ணு பார்த்தா சொல்றேன்?
நீ எந்த பொண்ணு நீயே வரல விட்டு என்ன கையே பத்தாது.
ஒழுங்கா பேசுனா.
ஒழுங்கா தான் பேசுறேன் நான் நானு
டேய் ஒழுங்கா பேசுடா.
ஒழுங்கா தான் பேசினுக்கிறேன் நானு. அப்புறம் உட்கார முடியல பாரு, எடு அது எடு, நீயே எடு.
வலிக்குது.
இது நான் என்ன பண்றது நானு?
இது தேவையா?
போனு இது உன் போனு. ஆ சொல்லு இப்ப சொல்லு.
ஆஹ்
எப்படி ராஜா பகுத்து மாதிரி இருக்குதா இப்போ உட்காந்து வந்தேன்?
ராஜா பகவதி ராஜா பகவதியே பயந்துருவாரு.
ஜம்முனு. ம் இங்க பாரு,
ராஜா பகுத்து பயந்துருவாரா? இந்த பாரு இதெல்லாம் ஏன் பண்ற? இப்ப ராஜா பகுத்து அங்கே இருக்கிறாரு, நான் தானே கேள்வி கேட்டுனேன், நீ ராஜா பகுத்துன்னு அங்க பாக்குற.
ம் ஆ இப்போ என்ன பண்ண போற?
இப்ப என்ன தெரியுமா, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான்,
மேல எதுவும் தெரியல போல.
ஆ
ஏன் இந்த மாதிரி பண்ற?
நான் பைத்தியமானே, பைத்தியமான அடிக்கிறேன்,
ஆமா
அததான் கேக்குறேன் நானு. நீ ஐயோ பைத்தியமா இல்லைன்னா உன்னை இன்டர்வியூ எடுக்க நாங்க பைத்தியமான்னு எங்களுக்கு டவுட் ஆயிடுது.
ஒழுங்கா இருக்கிறேன். சொல்லு, என்னது கூப்பிட்டீங்க?
சொல்லுடா.
ஏய் நான் பைத்தியம் ஆயிட்டையா? பத்து வாட்டி ஒரே கேள்வி கேட்டுனுக்கிற, சொல்லு சொல்லுன்னா.
ஐயோ நல்லா வேற லெவல். ஒழுங்கா எடு, அது மட்டும் தான் சொல்றாரு, வேற எதுவும் சொல்ல மாட்டாரு.
ஐயோ புள்ள பாரு உங்ககிட்ட சேர்ந்து சேர்ந்து இப்ப டைலாக் வந்துச்சு, என்ன பண்றது
பா மூஞ்சா பாரு,
எங்க போக பாரு,
பாரு பாரு. இவ்வளவு நேரம் அங்க அங்கதானே பார்த்து பேசியிருந்த பாரு.
நல்லா இருக்கா?
மூஞ்சி அழகா தான் இருக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது.
ஆஹா, மனசுக்குள்ள பெரிய ஹீரோ நினைப்பு போலியே.
ஆஹ் அதே இப்படி இப்படி பண்ற போ ஏ என்ற.
போ போன்னு கைக்கே நீட்டி நீட்டினா கையை ஒடிச்சிருவேன்.
ஹே ஊரா அவர் பேச, அவர் கொண்டு பேச
ஆ இவரா? ஐயா யாருக்கு வரல?
எவருன்னே தெரியல.
ஆஹ் சும்மா இவரே சொல்லிக்கிட்டு ஏன் இப்படி எல்லாம் பண்ற? ஐயோ எனக்கு பைத்தியமாவது இன்டர்வியூல.
பைத்தியம் வேணா சாவு.
நான் நான் ஏன் சாவுனா?
ஆமா என்ன எங்க மாமா அம்பத்தூர் சின்ன மலை இருக்குன்னு சாவே வச்சிடுவாங்க.
என்ன ஆமா என்னன்னா நீ இப்ப எதுக்கு அவரெல்லாம் இழுத்துனுங்கிற? இன்டர்வியூ நாங்க உன்னை தானே கூப்பிட்டோம்.
ஓ இன்டர்வியூ எடுக்குது இப்படியே இருப்பாங்க.
எப்படி இருப்பாங்க?
பின்ன என்ன இப்படியா வருவாங்க லுங்கி கட்டின்னு வந்துட்டேன் டீ கடையில டீ குடிக்கிற மாதிரி.
ஆ ஓ டென்ஷன் ஆகாத, உங்களுக்கு போன
லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்காருடா.
ஆஹ்
யாரு கூப்பிட்டது உங்களை? உங்களை யாரு கூப்பிட்டது?
உன்னை யாரு கூப்பிட்டது?
சேனலே ஓடுது, டென்ஷன் டென்ஷன்.
அழுகாத, நான் கண்ணு தொடச்சுக்கோ.
நீ தொச்சுக்கா.
இந்தா, நான் நீ தான் அழுத, நான் எங்க அழுதேன்?
இந்த மாதிரி பேசாத ஃபர்ஸ்ட். இதோ பாரு இதோ பாரு ஒரே நிமிஷம் கேளு.
என்ன
இந்த மாதிரி நீ சச்சியே அப்படிலாம் பேசாத, ஒழுங்கா சொல்லு.
சரி இரு இரு ஒரு நிமிஷம். சரி இப்ப இப்ப நம்ம இன்டர்வியூ எடுக்கலாம், கரெக்டா இன்டர்வியூ எடுக்கலாம், ஓகேயா? நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
சரி ஆமா எனக்கும் நான்லாம் எவ்வளவு ஜாலியா இன்டர்வியூ எடுப்பேன் தெரியுமா? என் என் வீடியோ பாத்திருக்கியா நீனு?
நான் வீடியோ பார்த்துறாங்க. ஏன் வேலை இல்லை எனக்கு?
வேலை இல்லாம தானே இங்க வந்திருக்க.
உனக்குதான் வேலை இல்லை, உங்க வீட்லயே சோறு போடல.
ஆஹ் என் வேலையே இதுதான். எனக்கு வேலையே இதுதான், என் வேலையே இதுதான்.
செம்ம கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, அப்புறம் பேசு. நீனு வந்ததுல இருந்து இங்க இங்க இப்படி உக்காஞ்சின உக்காஞ்சி ஏன்ற ஒழுங்கா பேசுறியா நீனு?
நோ, யார் சேனல் ஓனரு?
அவர்
ஏன் ஓனர்ல இப்ப வரணுமா?
யார் ஓனர்? ஓனரை கூப்பிடு.
ஓனர்லாம் கூட முடியாது.
ஓனர் என்ன ரெண்டு ரெண்டு இட்லி கட்டி சட்னி பார்சல் மாதிரி கூப்பிட்டா வந்துருவாரு அவரு.
ஆ
ஐயா இதாடே அப்பா வாங்க கொஞ்சம்.
ஐயா ஆமா.
குழந்தை கொஞ்சுது, கோனியம்மா நெஞ்சுதுன்றுவ. ஏ
ஐயா ஐகுனி கொய்யா பழத்துல கொய்யாப்பழம் மாதிரி இருக்கிற,
ஆஹா,
கொய்யா பழத்துல என்னது?
கொய்யாப்பழம் மாதிரி இருக்கிற.
ஏய் சூப்பர்ண்ணா, சூப்பர். நான் எங்கேயோ வச்சிருந்தேன், நீ ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற?
நீ தான் என்ன திரும்பி விடுற, டென்ஷன்
அவர் லவ் பண்ணிட்டாப்லடா.
நான் நீ டென்ஷன் ஆகணும், நான் அதை பார்க்கணும்.
ஆயிருவேன்.
நீ டென்ஷன்
ஏ
நாக்க நோக்க கடிக்கிறாரு பாரு.
ஆவு. ஆமா, சாப்பிட்டியா?
ஏ சரிப்பா, சாப்பிட வாங்கி சாப்பிட்றியா?
சரி சாப்பிட்டியா? மத்தியானம் வாங்கி தரலாம் மாட்டேன், இருந்தா உன்கிட்ட வந்து பிடிப்பேன் நானு.
ஐயோ நீ ஒன்றாம் நம்பர் கேடில.
ஆமா, உன்னை இன்டர்வியூ எடுக்கிறேன்ல, அப்போ ஒன்னா நம்பர் கேடியா தானே இருக்கணும்.
ஆ கொஞ்சம் பாரு.
சரி ஒன்னே ஒண்ணு சொல்லு, இவ்வளவு நேரம் டென்ஷனா நீ பேசணும்ல, சினிமால யாரை பிடிக்கும் உனக்கு?
ஆ எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
யாரு யாரு பிடிக்கும்?
ஏன் ஏன் விஜய் பிடிக்குது?
நான் பக்கா விஜய் ரசிகர்.
சரி, விஜய் படம் ரிலீஸ் ஆக போகுது, என்ன படம் ரிலீஸ் ஆக போகுது?
அது நான் பக்கா விஜய் ரசிகர்.
யார் தெரியுமா டைரக்டரு?
ஆ
முருகதாசன்.
<laughs> முருகதாஸ் அண்ணன்.
யாரு?